ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோ வந்து பூரி ஜெகநாதரை பற்றி தான். இன்றைக்கி வந்து பூரி ஜெகநாதர் கோயிலில் இருக்கிற பொக்கிஷ அறை திறக்க போகிறாங்க. ஸோ அதில் என்னென்ன பொக்கிஷங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு நாடே வந்து ஆவலாக இருக்குது. பூரி ஜெகநாதரை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். பூரி ஜெகநாதன் கிருஷ்ணர் கோவில். ஜெகநாத, பலபத்ரா, சுபத்ரா. பலபத்ரா அப்படின்றது வந்து பலராமர், சுபத்ரை வந்து கிருஷ்ணர், கிருஷ்ணரோட தங்கை. ஸோ வந்து பூரி ஜெகநாதர், பலபத்ரா, சுபத்ரா இவங்க மூணு பேர் சேர்ந்த கோவில் தான் வந்து பூரி ஜெகநாதர் கோவில். இந்த கோவிலை பற்றி நிறைய அதிசயங்கள் சொல்லலாம். ஜரா என்ற வேடன் வந்து எய்த அம்பு பட்டு கிருஷ்ணர் வந்து மரணத்தை தழுவுறார். இது எப்போ நடக்குது அப்படின்னா மகாபாரதம் போரெல்லாம் முடிஞ்சு இது பண்ண பிறகு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அவர் வந்து அவரோட உடல் வந்து மரக்கட்டையாக மாறிட்டு அந்த காட்டுக்குள்ளே அப்படியே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இது பூரி தேசத்தை வந்து ஆழ்ந்து வந்த இந்திரத்யுமன் அப்படின்ற அரசன் கனவுல கிருஷ்ணர் வந்து சொல்வார், இந்த மாதிரி வந்து கடலில் வந்து ஒரு மரம் மிதந்து வரும், அதை கொண்டு போயிட்டு சிலையை செதுக்கணும் அப்படின்னு அந்த மன்னர்கிட்ட கனவுல கிருஷ்ணன் சொல்வார். அதே மாதிரி கடலில் வந்து அந்த மரக்கட்டை மிதந்து வரும். அதை பார்த்த காவலர்கள் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அரசங்கிட்ட சொல்வார், இந்த மாதிரி கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. அந்த அரசர் என்ன பண்ணுவார், அதுக்கான பூஜைகளெல்லாம் நிறுத்தி தச்சரை வந்து கூப்பிடுவார், இந்த மாதிரி சிலை செதுக்கணும் அப்படி சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த மரத்தில் உளி வச்ச உடனே உளி வந்து உடஞ்சிடும். அந்த செதுக்கிற உளி சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து உடஞ்சிடும். என்ன பண்ணுறது அப்படின்னு ரொம்ப व्यசனப்படுவார் மன்னர். கடவுள் சொல்லிட்டாரே, நம்மளால் செய்ய முடியலையே அப்படி சொல்லிட்டு சொல்லும்போது அங்கே வந்து வயசான தச்சர் ஒருத்தர் வருவார். பெருமாளே வந்து தச்சர் வேஷம் போட்டுட்டு அங்கே வருவார். வந்த உடனே அவர் சொல்வார், நான் வந்து இருபத்தோரு நாளில் இந்த வேலையை முடிச்சு தரேன், அது வரைக்கும் வந்து என்னை யாருமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அந்த ரூம்குள்ளே யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்வார். ஸோ வந்து ராஜா ஒத்துக்கிட்டு பதினஞ்சு நாள் ஆகிடும். பதினஞ்சு நாள் வரைக்கும் அந்த அந்த அறையிலேருந்து வந்து உளி சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள் கேட்கவே கேட்காது. என்னடா அவர் தூங்கிட்டாரா அப்படி சொல்லிட்டு ராஜா கொஞ்சம் அவசரப்பட்டு என்ன பண்ணுவார், அந்த க அந்த அறையோட கதவை திறந்துட்டுருவார். திறந்த உடனே என்ன ஆகிடும், அந்த தச்சருக்கு வந்து கோபம் வந்துடும். கோவம் வந்த உடனே, நீ ஏன் வந்து இந்த மாதிரி திறந்த, நான் தான் இருபத்தோரு நாள் வரைக்கும் என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது சொன்னேனே, நீ ஏன் வந்து என்ன இது பண்ணிட்ட அப்படி சொன்னதுமே, இல்லை தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படி சொல்லிட்டு மன்னிப்பு கேட்பார். அப்போ கூட அவர் கோவத்தில், இப்போது செதுக்கின சிலை வந்து இப்படி தான் இருக்கும், இது வந்து எதுவுமே பண்ண முடியாது. அது என்னன்னா முகமும் கைகள் மட்டும்தான், கைகள் கூட பார்த்தீங்கன்னா முழுமையாக வேலை நடந்திருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு இதில் இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா, இப்படி தான் நீ வச்சு பிரதிஷ்டை பண்ணணும் அப்படி சொல்லிட்டு அந்த தச்சர் வந்து ராஜா கிட்ட சொல்லிட்டு போயிடுவார். ஸோ அப்போத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பூரி ஜெகநாதர் கோவிலில் வந்து வழிபடுற மூணுமே பூரி ஜெகநாதர், பலபத்ரா, சுபத்ரா, அவங்க அந்த மூணு சிலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதி வேலை தான் முடிஞ்சிட்ருக்கும். ஸோ அதை வச்சு தான் இன்னைக்கு வரைக்குமே வந்து வழிபாட்டு நடந்துகிட்ருக்கு.
இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் ஒடிசா மாநிலத்தில் இருக்குது. மாவட்டம் வந்து பூரி மாவட்டம். மூலவர் வந்து ஜெகநாதர். கோயில் சிறப்புன்னு பார்த்திங்கன்னா பூரி தேரோட்டம் ரொம்ப விமர்சையாக நடக்கிற இது. கலிங்க பௌத்த கட்டிடக்கலை வடிவமைப்பில் கட்டப்பட்டது. அமைத்தவர் வந்து பார்த்திங்கன்னா ஆனந்தவர்மன், கிழக்கு கங்ககுல அரசர். ஆதிசங்கரர் நிறுவிய நான்கு பீடங்களில் ஒன்றான கோவர்தன பீடம் பூரியில்தான் அமைந்துள்ளது. வந்து படைக்கிற நைவேத்தியம் மகா பிரசாதம் அப்படின்னு சொல்லப்படுது. ஐம்பத்தி ஆறு வகையான உணவுப் பொருட்கள் வந்து சுவாமிக்கு நிவேதனம் பண்ணுறாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா அந்த சமைக்கிற முறையே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த பிரசாதத்துக்கு பேர் வந்து நீர்மல்ய பிரசாதம், நிர்மல்ய பிரசாதம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதை வந்து இந்த பிரசாதம் வாங்குறதுக்காக வந்து ஜனங்க வந்து ரொம்ப நேரம் வந்து காத்துட்டு இருந்து வாங்கிட்டு போவாங்க. இந்த பிரசாதத்தை வந்து நமக்கு கிடைச்சது அப்படின்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய புண்ணியம் அடைந்தவங்களா வந்து நம்ம கருதப்படுறோம். அதனால வந்து இந்த பிரசாதம் வாங்குறதுக்கு ரொம்ப ஜனம் காத்துட்ருக்கு. இந்த பிரசாதம் வந்து மகா பிரசாதமாக ஏன் மாறிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமர் வந்து ஊர்மிளைக்கு ஒரு வரம் தருவார். ஸோ அந்த வரத்தோட பலன் தான் வந்து மகா பிரசாதம். ஊர்மிளை யாருன்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மணோட ஒய்ஃபு, ராமாயணத்தில் வர ஸ்டோரி. ஸோ அந்த ஸ்டோரி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அப்போது வந்து ராமர் வந்து ஊர்மிளைக்கு வரம் தருவார். நீ வ நான் வந்து பூரி ஜெகநாதர் கோவிலில் ஜெகநாதராக வந்து நான் இருக்கும்போது எனக்கு படைக்கிற எல்லா நைவேத்தியமும் உனக்கு வரும், நீ வந்து இது பண்ண பிறகு தான் அது மகா பிரசாதமாக மாறும் அப்படி சொல்லிட்டு வந்து சொல்வார். அது யாரெல்லாம் சாப்பிட்றாங்களோ அவங்கெல்லாம் வந்து புண்ணியம் அடைவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ராமர் வந்து ஊர்மிளைக்கு வந்து வரம் கொடுப்பார். ஸோ அதுதான் வந்து மகா பிரசாதம், நீர்மால்ய பிரசாதம் அப்படின்ட்டு அழைக்கப்படுது.